டியூப்லாம் என்ன சுற்றி வச்சுருக்கிறீங்க முகத்தில்?
ஆமாங்க, ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் ஐயா வே மணிவாசகத்தை ஆதரித்து கடலூர் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இந்த விருதாச்சலம் பக்க பகுதியில் பேருந்து நிலையம், கடை வீதி, தென்கோட்டை வீதி, பெரிய கோயில் போன்ற பகுதியில் வந்து பிரச்சாரம் பண்ணுறோம். என்ன பிரச்சாரம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் ஊடாவே இந்த மக்களை மைக் சின்னத்துக்கு நாங்கள் ஓ ஓட்டு கேட்டு போயிட்டுருக்கோம். இது ஊடவே சுற்றுச்சூழல் பாசறையின் சார்பாக மரம் வளர்ப்பு மரம் வளர்க்க வேண்டிய அவசியத்தை குறித்தும் உங்களுக்கே நல்லா தெரியும். வெயில எங்கேயுமே நிற்க முடியல. நீங்கள் எங்கே போய் நின்றாலும் எங்கேயாவது மரம் இருக்கான்னு போய் பார்க்குறீங்க. மரம் இல்லைன்னா ஏமாற்றம் அடையிறீங்க. அப்போ உங்களுக்கு நிழல் இருக்க இருக்க வெயில் அது வெப்பமய ஆகுதுன்னு சொல்லுவாங்க, புவி வெப்பமய ஆகுதுல. அதனால வந்து நீங்கள் மரம் கண்டிப்பாக வளர்த்தே ஆகணும். குறைஞ்சபட்சம் ஒரு ம ஒரு மனிதன் தன்னுடைய இதில் வந்து ஒரு நானூறு மரம் ஐநூறு மரமாக நடணும். இது குறைஞ்சபட்சம் தான். ஆனால் இருக்கிற மக்கள் நாலு மரம் கூட நடமா நட மாட்டாங்க, அவங்கவுங்க சொந்த இடத்துல செய்ய மாட்டாங்க. அதை வலியுறுத்தி மரம் நடணும், மழை பெறணும், நம்ம நாடு வளமாக இருக்கணுங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது வந்து சுற்றுச்சூழல் பா மாசு அடையுது. உங்களுக்கு தெரிய வாகன புகை, தொழிற்சாலை புகை, பேருந்து புகை, என்ன எல்லாம் புகையாக இருக்குது. எல்லாமே வந்து காற்றை மாசுபடுத்துது. இந்த காற்று மாசுபடுத்தும் போது மனிதனால் அதிகமாக உயிர் வாழ முடியாதுங்க. இப்போ அதையும் மெனக்கெட்டு ஒரு எடுத்துக்காட்டு ஃபார் எக்ஸாம்பிள்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளாக மக்களுக்கு நம்ம காட்டுறோம், மரம் வளங்க, ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், நீங்கள் நல்லா இருக்கலாம். அதே போல் வாகனத்திலேருந்து வர புகைகளை கட்டுப்படுத்தணும், அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு என்ன. எல்லாத்துக்கும் மேலே பல்லுயிர் வாழக்கூடிய ஒரே இனம், ஒரே இது வந்து மரம் தான். இந்த பூமியில் வந்து மரம் தான் முக்கியம். மனிதனுக்கு மனிதன் எவனுமே காப்பாற்ற முடியாது. மனிதனை மரம் மட்டும்தான் காப்பாற்றுங்கிற முறையில் நாங்கள் அதை எடுத்துகிட்டு போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழலுக்கு நாங்கள் உலக நாங்கள் நிறையா பாடுபடுறோம். இருந்தாலும் இந்த இந்த எலெக்ஷன் தேர்தலில் கேடு கெட்ட அரசியல்வாதிகளை அவங்க தேர்ந்தெடுத்து எடுத்துருவாங்க. பணம் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் அப்படி பணம் கொடுக்கும்போது அப்பாவி படிக்காத மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த பணத்தை வாங்கிட்டு அவனுக்கே திருடனே, கொலைகாரனே, கொள்ளைக்காரனே அப்படின்னு பார்க்கறது இல்லை. அவன் காசு கொடுத்தா அதை வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டோன்னா அவனே ராஜாவாக ஆயிடுறான். அப்போ நாங்கள் இந்த வீதியிலே நாங்கள் இருந்து நாங்கள் நாங்கள் எப்போயுமே தோற்கடிக்கப்படுகிறோம். ஆனால் இந்த முறையில் இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபது பெண்களுக்கு இருபது ஆண்களுக்கு சரிசமமாக நம்ம வாய்ப்பை கொடுத்து செந்தமிழன் சீமான் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டிடுறாரு. அதனால் நீங்கள் இன்னும் சொல்ல இந்த ஊடக வாயிலாகவே நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாக்காளரும் எங்கே இருந்தாலும் எந்த தொகுதியில் இருந்தாலும் நீங்கள் மைக் சின்னத்துக்கு செலுத்தலாம். அது நேரடியாக அண்ணன் சீமானுடைய வாக்கு வங்கிக்கு போய் சேரும்.
நன்றிங்கண்ணா.
நன்றி.